அஸ்ஸலாமு அலைக்கும். சோகத்திலும் மகிழ்ச்சியிலும் உங்கள் பலவீனங்களை உளறி வைக்காதீர்கள். அதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளும் உலகம் இது. ஆறுதல் இல்லா கொடிது. முடியும் முன்பே கலைந்திடும் கனவுகள் கொடிது. உறக்கம் தொலைத்த விழிகள் கொடிது. இரக்கமற்ற இதயம் கொடிது. மென்று விழுங்கும் ஞாபகம் கொடிது. விட்டு விலகும் பாசம் கொடிது. கொட்டிச் சென்ற அன்பும் கொடிது. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவது சிறப்பான பதிலடி. இதயத்தில் உள்ள சுமைகளை சிறிது நேரம் இறக்கி வைக்க இறைவன் கொடுத்த வரம். துக்கம் கவலையை மறந்து நிம்மதியாக இருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.